ஆசமா ஓடி வர என்ன காரணம்?
மகாராஜா கூட்டின்னு வர சொன்னாரு.
மகாராஜா வரமுறை உத்தரவே.
ஆமா ஆமா.
மகாராஜா பக்கமல்ல, புறப்படு.
போமா, கூட்டு போமா.
ஆனா அரசே என்ன
சுந்தரம்
ராஜசேகரா நூறு பாதம் போட்டினேன்.
ராஜசேகரா உந்தன் பாதம் போற்றினேன்.
ராஜசேகரா உந்தன் பாதம் போட்டினேன்.
ராஜசேகரா உந்தன் பாதம் போற்றினேன்.
பாதம் போட்டினேன் உந்தன் மலரை சாட்டினேன். பாதம் போட்டினேன் உந்தன் மலரை சாட்டினேன்.
பாதம் போற்றினேன் சாமி மலரை
உத்தமசாமி உத்தமனாகவே உத்தமனாகவே
உத்தமராஜா உத்தமராஜா உத்தமராஜா.
உத்தமனாகவே. ஆனால் சாமி, மல்லிகை முல்லை இருவாச்சி கொங்கு மந்தாரம் சொல்லக்கூடிய பாரிஜாத மலரை கொண்டு வந்த தோல் சென்று அதே பருவருக்குங்க.
சுந்தரா, ஆமா, ஆ ஏழுமா, ஏழு ஏழு. சுந்தரா, ஓடி ஓடி வந்து என்னுடைய பாதத்தை திருவடி பணிந்தால நீ உலகத்துல எப்படிலாம் பெருமையா இருக்க வேணுமே இல்லையா?
ஆமா, சொல்லுமா, சொல்லுப்பா.
சுந்தரமே, அது என்னால
சுந்தரமே வாழ்ந்திருப்பான்
சுந்தரா என்று சுக நீ மாய வாழ்வாய்.
சுந்தரமே வாழ்ந்திருப்பான் சுகமுடன் என்னாலும்
அடே எந்த பாவம் அத படுதாரே
தோழி சுந்தரம்
நீ இந்த போட நீ வாழ்ந்திருப்பாய்.
எந்த பாலே பணிந்ததாலே எந்த சுகம் வாழ்ந்திருப்பான்
சுந்தரா, இந்த ஆண்டவனே அருளை பெற்ற
என் தோழி என் சுந்தர வள்ளியே
நீ இம்ப போட வாதிர என் சுந்தரா.
ஆண்டவானே அருளை பெற்று அன்புடனே வாழ்ந்திருப்பான்.
சுந்தரா, ஓடி ஓடி வந்து என்னோட பாதத்தை திருமணி பணிந்தனால என் சுந்தரா, இந்த ஆண்டவனுடைய அருளை பெற்று என்னைக்கு சுகமா இருக்க முடியாத நல்ல ஆசீர்வாதம் தந்திருக்கிற சுந்தரா.
ஆனா சாமி, ஆமாம்மா, ஆமா ஆமா, சரிப்பா. ஆனால் சாமி, இந்த நாளிலே சுந்தரவல்லி வர வேண்டும் வர வேண்டும் என்று என் அடுத்த செய்திகள் என்ன சாமி சொல்லுங்க.
சுந்தரா, நான் சொல்ல
தோழி எனம்மா தோழி
உந்தான வார்த்தை சுந்தீர எனக்கு, உந்தான வார்த்தை சுந்தீர எனக்கு
உன்னால சுந்தீரவன்
சொல்லவே
அழைத்த சங்கதி சொல்லவே. உந்தனை அழைத்த இத்தனை கவி உன்னை அழைத்த சொல்லுவே.
சொல்வேன் அறியாத உந்தனுக்கு
அழைத்த சங்கதி சொல்லுவே.
சுந்தரா, உன்னை எதற்காக வரவழைத்தேன், என்ன காரணமாக வரவழைத்த என்று சுந்தரா,
ஆனால் சாமி, ஆமாங்க, ஆமா
உன்னொரு ராணிகிறவார் ஒரு ராணி இடத்துல சென்று
ஆமா, சென்று
கணவனாகி கர்ணனாச்சால் அழைத்தார் என்று குருச்சத்திரம் சண்டைக்கு போக வேண்டுமா, உன்னுடைய கை தாமரம் பெற்று போக வேண்டுமா அப்படின்னு சொல்லி ஒரு முறை சொல்லி அழைத்து வா.
ஆ போக வேண்டாமா, போக வேண்டாமா? ஆ ஆகட்டும் ஆகட்டும்பா.
அதுக்கு பிறகு சொல்லுகிறேன். ரெண்டு வரையா?
ராணியம்மா,
தேன் தாதகிறதா
உனக்கு நல்ல காலா வந்தாலும் அம்மா எந்த நூடா ராணி அம்மா,
ஏ நல்ல கால வந்தாதம்மா ராணியாலே உந்தானுக்கே.
அம்மா நல்ல காலா வந்தாதம்மா ராணியால உந்தனுக்கு.
நல்ல கால வந்தாதம்மா ராணியாலே உந்தானுக்கே.
நல்ல காலா வந்தால் எனக்கு சொல்ல வந்தே சுந்தீராமே.
நல்ல காலம் வந்ததென்று சொல்ல வந்த துணியாமே.
சுந்தீரா எனக்கு நல்ல காலா வந்தால் எனக்கு சொல்ல வந்த சுந்தீராமே.
நல்ல காலம் வந்ததென்று சொல்ல வந்த துணியாமே.
உன்கணவ கர்ணராஜன் உந்தனைய அழைத்தாரம்மா.
உண்டானவ கண்ணராஜ உண்டானையே வாழவாழைத்த.
உன் கணவ கர்ணராஜன் உந்தனைய வரவழைத்தான்.
உண்டானவ கண்ணராஜ உண்டானையே வாழவாழைத்த.
ஆனால் கிளம்பராஜன் ராணியம்மா, இந்த நாளையில உனக்கு நல்ல காலம் வந்ததம்மா. ஆ
எனக்கு இப்பதான் இல்லாத புதுமையான சமாச்சாரம்.
நல்ல ஆ சமாச்சாரம்.
இந்த நல்ல காலம்னு சொல்றியே, இந்த நல்ல காலம் எதனால வந்திருக்குது?
ஆ ஆ ஆனால் ராணி அம்மா, இந்த நாளையில உன் கணவன் கர்ண மகாராஜன்.
என்ன காரணம் சுந்திரம்? யாரு?
கர்ண மகாராஜன்.
என்னுடைய கணவர்
ஆமா, கர்ண மகாராஜன். ஏம்மா தெரியாம கேப்பா?
மானங்கட்டவனே. இல்ல, என்னுடைய கணவர் கர்ண மகாராஜன் சொல்றதுக்கு ஆளு கஷ்டமான இல்ல, என்ன யோகம் இருக்குது?
ஆ நல்லாவே காய்ச்சி போட்டு மூஞ்சி மேல. ஆ ஆ
என்னுடைய கணவர் கர்ண மகாராஜ் சொல்றதுக்கு உனக்கு என்ன யோகியம் இருக்குது?
ஆ
இல்ல
ஆ
ஆளு கஷ்டமான பொட்டி பொட்டி
டீம் தாதகிருதாம்
அருகில் குளத்துக்கெல்லாம் அது இளையானே குளத்தை காலால் ஈனான ஏற்பகணோ.
பாகம் தானோ
அது என்னுடைய கணவர் என்று என்னுடைய கணவர் என்ன சொல்ல வந்த சுதிரா.
தரணித்தோம் தரணி நானே தரணித்தோம் தரணி நானே தரணித்தோம் தரணி நானே. ஐயோ ஐயோ
அடியா சுந்திரா வாங்க.
ஆ ஆ
இல்ல, என்னுடைய கணவர் கர்ண மகாராஜன் சொல்றதுக்கு என்ன யோகியம் இருக்குது?
சொல்றதுக்கு அப்படியா?
என்ன யோகியம் இருக்குது?
அடிக்காதன்னு சொல்லு.
அம்மா வேணாம்மா, அடிக்காதம்மா, அடிக்காதம்மா, அடிக்காதம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஐயோ
சரி என்ன அம்மா படிக்க
இல்ல என்ன இல்ல இல்ல, ஏன் அடிக்காத?
அடிக்கிறாளையோ, அடிக்காதம்மா, அடிக்காத. ஏம்மா
என்னுடைய கணவர் கர்ண மகாராஜன் சொல்றதுக்கு மானங்கட்டவளை வாய் திறந்து பேசாதே. கர்ண மகாராஜன் சொல்றதுக்கு எனக்கு என்ன யோகியம் இருக்குது? நான் இருக்கிறது ஒரு ஒரு மனுஸ்தாபம், மனுஷங்கட்டம், மனைவி அதில் இருக்கிறேன். ஆனா இந்த இந்த இடத்துல வந்து இன்றைய நாளையில என்னுடைய கணவர் சொல்றதுக்கு என்ன யோகியம் இருக்குது? மானங்கட்டவளை
கூட்டு வர சொன்னாரம்மா.
உன்னைவே மிங்கட்டு பிங்கட்டு கட்டி அனுப்புறேன், திரும்பி நில்லுங்க.
இனிமே நின்று திக்கல் கூதியா என்ன இப்படியா பொண்டாட்டியில போடத்தாச்சு.
இல்ல, எந்த யாரு உனக்கு யாரு சொன்னது? எந்த கர்ண மகராஜ் சொன்னு சொல்றீங்க நாவால வந்து விட்டது. அதே கண்ணன் இடத்துல வந்து இந்த மிங்கட்டை பிங்கட்டை கட்டி இருக்கிறேன். ஆனா என் முகத்துல முடியாது, என் மூஞ்சில முடியாது. இந்த கட்டை பார்த்து வெக்கம் கட்ட போயிருந்தேன், என் மூணு முகத்துல முடியாத. போய் நீரு.
ஐயோ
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 ஏ பொட்டிக்காரு, அட ஏன் போனே
ஏப்பா ஏ தாய் குலமே கேட்டாலும் தங்காதையா என் சோத கதைய கேளையோ தாய் குலமே கேட்டாலும் தங்காதம்மா உங்க குலமே.
இந்த ஒரு பொண்ணு தம்பி எம்மா கொடுத்தா எந்த ஒரு பாதி தானா அந்த வாழை கொடுத்த சோழக கதையை கேள தாய் கூலமே
சாமி
தாய் கூலமே கேட்டாலும்
ஐயோ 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 மகாராஜா
ஐயோ சுந்தரம், இது கை கட்டி இப்படி கட்டி போடுக்கிறாங்க அப்பா.
ஆனால் சாமி,
இரு களத்துல
மகாராஜா, நாய் கெட்டி மாட்டின அப்படி மாட்டிக்கிச்சு.
மந்திரியாரே, விடு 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 விடு.
விட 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 உள்ள போய் எல்லாம்
ஆனால் சாமி அழித்த கதைகள் எல்லாம்
நாய் மாட்டின அப்படி மாட்டி.
ஆ
கங்க புன நோகுதையா ராஜதூரிய
அழித்த கடிகள் எல்லாம் அவன் அங்க பிளகபடி செய்தான் என் ராஜா கோபே.
அழித்த கதைகள் எல்லாம் அங்க புன நோகுதையா என் ராஜதூரிய.
அடித்த கடிகள் எல்லாம் அங்க பிளகதையோ என் ராஜா கோபே.
ஆனால் கேளுங்கள் சாமி, போன உடனே உன் கணவன் கர்ண மகராஜன் வருவளத்தார் என்று சொன்ன உடனே எங்கள் அடியடி அடித்து இடிகுலத்தான் தேர் ஓட்டி ஆச்சேரி பிள்ளை அப்படின்னு ஈரமான வார்த்தை கேட்டு விட்டார்கள்.
சுந்தரா, அடித்து இடிகொளத்த தேர்வாட்டி ஆச்சேரி மைந்தனே யார் என்ன பார்த்தா?
உன்னை பார்த்து உன்னை பார்த்து.
என்ன பார்த்தா? என்ன பார்த்து
ஆமா
ஆமா
கேட்டானா?
சாமி,
மகாராஜா,
என்ன பார்த்தா?
ஆமா
ஆமா.
இறைவா ஐயோ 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 தெய்வமே என் தெய்வமே.
அம்மா, என் தாயே, அம்மா என்ன பெத்தம்மா, என்ன தொட்டு தாலி கட்டன் மனைவி ஆச்சேரி மைந்தனே, தேர்வாக மைந்தனே என்று என்னை மனைவி தொட்டு தாலி கட்டன் கேட்கக்கூடிய வார்த்தையா சுவாமி? சுந்தரா,
சொல்லுங்க சாமி.
இன்னொரு சுந்திரா
தரமோ தோழி
ஈழுள்ள அங்கே சென்று
அங்கே சென்று
வண்ணமய சுந்திரமே வகையோடு அழைத்து வர.
தரணிதோம் தரணி தரணித்தோம் தரணி ஆனே
அம்மா என் தாயே,
ஆ
என்னோட குலத்தானே
குளத்தோ நானே
ஈழுள்ள விஜயனோடு
விஜயனோடு
நவ நமவத செய்தே வகையோட வர நின்ற
தைதோ தைதோ தை தை தை
சுந்தரா,
சொல்லுங்கள் சாமி.
நாக்கு கூசுகிறது. என் மனைவி சொன்ன வார்த்தை கேட்டால் ஆச்சரி மைந்தனா, தேர்வாக மைந்தனா, உனக்கு காத்துக்கு காலகலைக்கக்கூடிய மைந்தன் ஆச்சரி வார்த்தை கேட்டு என்னிடத்தில் வந்திருக்கிறாயே. வா சுந்தரா, வா சுந்தரா.
சொல்லுங்கள் சாமி.
இப்போ
ஆ
உன் பொண்ணு இடத்துல சட்டு
ஆ
பாண்டவருக்கு சொந்த தாயாதியா, பாண்டவருக்கு சொந்த தாயாதி என்று சொல்லி பார்.
ஆ சொந்த தயாதியம் ஆ
வந்தா வரட்டும், வரவிட்ட அந்த இறைவனுடைய செயல்
ஆ ஆ
எப்படி ஆகட்டும்?
எப்படி ஆகட்டும்.
ஆகட்டும் சாமி.
எனக்காக ஒரு முறை சென்று சொல்லி பார்க்கறியா?
சரி சாமி. ஆ அப்படி ஆகட்டும் சாமி, ஆகட்டும்.
சென்று வா. பாண்டவருக்கு சொந்த தாயாதின்னு சொல்லு.
பாண்டவர்க்கு பாண்டவர்க்கு பாண்டவர்க்கு
தாயேலியா ஏ தாயேலியா தாயேலியா
தாயேலியா தாயாதின்னு சொல்றாங்க.
டேய், கிட்டு பேச.
பாண்டவர் தாயாதியா?
என்னடா சொல்ற?
அம்மா பாண்டவருக்கு
ஆமா, ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொல்றீங்க.
ஆமா ஆ தாயேலியா
அந்த அம்மா பாண்டவருக்குன்னு நீ என்ன சொல்ற?
தாயேலி இல்ல, குட்டி எலி இல்லடா, தாயாதிடா.
தாயாதினா பங்காளிங்கடா. பாண்டவருக்கு பங்காளின்னு சொல்லிக்கிறாரு. பாண்டவருக்குன்னா தாயாதின்னு சொல்ற. தாயாளியான் தாயாளியான்னு போற. தாயாளிக்கு பிறந்த தாயாளி.
ஏய், அது உனக்கு சரியில்லை. நீ பாண்டவருக்கு சொல்ல, அம்மா தாயதின்னு சொல்லு.
ஆ சொல்லு.
பாண்டவருக்கு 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 பாண்டவருக்கு
தாயாதியா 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 தாயாதியா
லால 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 அப்புறம் பேசுவேன். லால
அம்மா
ராடி அம்மா
என்னம்மா சொல்ற?
பாப்பா பாப்பா பாப்பா
என்னம்மா பா
பாண்டவர்க்கா
பாப்பா தாத்தா தாத்தா தா பாப்பா பாப்பா.
சொல்லுமா வயிற்று
தாயா தாயா
ஆமா
பாண்டவருக்கு பாண்டவர்களுக்கு
தாயாதிக்கா.
தாயாதி தாயாதியா?
சொந்த தாயாதிங்க. ஏன் பயப்படுறீங்க?
ஆமா, அடிக்கும் இல்லம்மா, அடிச்சும் பையன் தானம்மா.
அடிக்க மாட்டோம் மாமா. வா. இல்ல அடிக்காது, அடிக்க மாட்டேன், பயப்படாம வந்து நில்லுங்கம்மா. ஆனா இருந்தாலும் பாண்டவர்களுக்கு சொந்த தாயாதி ஆகணும்னு என்ன மாலையிட்டு கனவு.
அப்படியாம்மா? ஆ ஆமா, கணவர் நாளை பத்து ஏழு பதினேழு சண்டையில பாண்டவர் சண்டை போகணுமா?
ஆமா, சண்டைக்கு போறார்கள்.
அதனால ஆ போகணும்.
அதனால கைத்தாம்பளம் பெற்று போகணும் அப்படின்னு வர சொல்லியிருக்கிறேன்.
இன்னொரு தடவை சொல்லுன்னு கேட்டாரு.
இன்னும் ஒரு முறை சொல்லி கூட்டிட்டு வா.
ஆமா ஆமா.
சுந்திரம், நான் அறியா தாந்தலன்னு தெரியாம உங்களை அட்டி விட்டேன்.
ஆ ஆ ஆ
என்ன பாண்டவர் என்ன பாண்டவராகப்பட்டவன் உள்ளவன் நல்லது இல்லையா?
நல்லது. ஆமா.
இவரு பார்க்க விட்டாலும் பாண்டவர் முகத்துக்காக போகணும்.
ஆ பார்க்கணும்.
இவங்களுக்கு மரியாதை கொடுக்க விட்டாலும் பாலா பார்க்க போனாலும் பானி, ஆமா பானி பாரு, பாலை செஞ்சிருக்கேன்னு கூட நாளைக்கு கறந்துக்கலாம்.
பால் பா பால் சட்டியை பார்க்கணுமா? ஆ பால் சட்டியை பார்க்கணுமா? ஆமாம் ஆமாம், கறந்துக்கலாம்.
பாத்திரம் தான் சமைக்க முடியுமா?
உடச்சிட்டா பார்க்க முடியுமா?
அதனால பாலை பார்க்க பாட்ட பார்க்க விட்டாலும் பானி பாருன்னு வாங்க இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால இவருக்கு மரியாதை கொடுக்க விட்டாலும் பாண்டவருக்காக நான் மரியாதை கொடுக்கணும் இல்ல.
ஆ ஆ ஆ
அவன் உள்ளமாகப்பட்டது பாண்டவர் உள்ளம் நல்லது, நல்ல உள்ளம்.
ஆ
ஆனா நல்ல உள்ளமாகப்பட்டது இருக்கின்றதில்லை.
ஆ ஆ
அவங்களுக்கு நாம என்ன மரியாதை கொடுக்கணும் தெரியுமா?
ஆ
அவங்களுக்காக நான் எங்க இருக்கிறேன்? நான் பொன்னி நாட்டில் இருக்கிறேன்.
ஆமாம்.
என் தாய் வீட்டுல நான் பொன்னி நாட்டில் இருக்கிறேன்.
ஆ
இப்ப நடக்கக்கூடிய நான் என்னை கூட்டிட்டு போறது எந்த இடம்?
ஆமாம்.
அங்க தேசம்ல சொல்லிக்கிறேன்.
அங்க தேசம். ஆமாம் ஆமாம்
அங்க தேசம் என்ன வரம்படி துரு சொல்லி இருக்கிறீங்க.
ஆமாம்
கருத்த ஒரு பாசமாக நம்ம போகணும்ல.
ஆமாம். ஆ
சுந்திரா அடி நான் வாரே போய் வருவேன் சுந்தரா.
வாரே போய் வருவேன் சுந்தரம்.
அடியே சுந்தரா, அடி நான் வாரே போய் வருவேன்
சாரி ஐயோ சாரி
சுந்தரா. எனக்கு ஆரா சுந்தரம் மாமா சுந்தரா, எனக்கு தீராதே குறையனைக்கு
தீராதே துயரமெல்லாம்
தீர்த்து வைத்தான்
தீராதே வீரமில்ல தீட்டு வைத்தான்
அந்த தேரேறி ஓட்டம் வந்த
தோழி என் அம்மா
சுசிலா நான் தேர்பகனை மலையிட
தேரேறி ஓட்டம் வந்த அந்த தேர்ப்பாகானி மாலையிலே
இளமம்மா சந்திரம்
சொல்லம்மா ராணி அம்மா.
எங்க வந்திருக்கிறேன்?
ஆ ஆமா வந்திருக்கிறோம்.
பொன்னி நாட்டுல இருந்து அங்க தேசம் வந்திருக்கிறேன். ஆனா அங்க தேசம் வந்தாலும் நேருக்கு நேர் நிச்சு எங்க எதுக்காக வரப்படுத்த சொல்லிக்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு நான் வாதாடி மண்டிட்டு கேட்கறதுக்கு நியாயமா?
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ இல்ல.
நான் சில நாள் ஆகின்றது இவரை விட்டு பிரிஞ்சு சில நாள் ஆகின்றது.
ஆமா. ஆ ஆ
வாயாடி பெண்கள் வார்த்தை நிலை சுந்தரம் மாலையா தரித்த பின்பு
ஆ ஆ
தோழி
மாலையா தரித்த பின்பே மன்னவர் முகத்தை கண்டதில்லை,
ஆ
சாலைய கண்டதில்லை, கையால தோடிக்கிறாய்.
தரணிக்கும் தரணி நானே தரணிக்கும் தரணி நானே.
கேளமம்மா சந்திரன்,
சொல்லம்மா ராணி அம்மா.
மாலை எட்டு நாளையில இருந்து நான் மூன்று குழந்தை பெற்றெடுத்தேன்.
இருந்து ஆ
நான் கர்ப்பிணி இருக்கும் போது மூன்று மாதம் கர்ப்பிணி இருக்கும் போது ரெண்டு குழந்தை இங்க விட்டுட்டு அந்த கர்ப்பிணி மூன்று மாதம் கர்ப்பிணி இருக்கும் போது
ஆ ஆ ஆ
நீ ஆயிரக்கணக்கான தாதிமார்கள் இருக்கிறீங்க.
ஆ ஆ
ஆனா இருந்தாலும் தாதிமார வீட்டு வேலைக்காரி இருந்தா வேலைக்காரி வீட்டு வேலை செய்யறேன்.
ஆமா.
அந்த வேலைக்காரி தவறி விட்டா யாரு செய்யறது?
ஆ நீதான் செய்யணுமா?
நான் தான் செய்யறது இல்லையா?
ஆமா ஆமா.
அப்படி வேலைக்காரி நீங்க எடுத்து ஓவி எடுத்துட்டு போயிட்டீங்க அவங்க வீட்டுக்கு.
ஆ ஆ
அப்ப நான் எங்கைக்கு சென்று இப்ப எல்லாம் பைப்பு தண்ணி பிடிக்கிறாங்க வீதி வீதியா.
ஆமா சரிம்மா.
அந்த நாளையில எல்லாம் அந்த நாளையில கிணத்துக்கு தான் போனேன் தண்ணிக்கு.
ஆ போனோம். ஆ ஆ
குடம் எடுத்துட்டு தண்ணிக்கு அங்கதான் போய் கிணத்துல தான் எடுத்துட்டு வரணும்.
சரிம்மா.
அப்படி நான் செல்லக்கூடிய நேரத்துல நான் குளிச்சுட்டு இந்த முந்தான சேலை ஆறி விட்டு நான் முடியாகப்பட்ட விரித்து நான் இந்த தண்ணி வெளியில இப்படி நான் வீசி நட நடந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வீசி நடக்கும் போது தண்ணி குடத்தை வச்சுட்டு நான் வீசி நடக்கும் போது அப்ப எதிர்ப்பு வராங்க பெண்கள்.
ஆ ஆ ஆ
அந்த எதிர்நோக்கி பெண்கள் வரும்போது இப்படி மாற்றமாக நாங்க மா மாறி தாண்டி வரும்போது அப்ப இந்த பெண்களுக்கு கேட்கறாங்க, இந்த முந்தானை சேலாகப்பட்டது இப்படி போய் காத்துக்கப்பட்டுடுச்சு அவங்க மேல.
ஆ ஆ ஆ ஆ ஆ பட்டிஸ் மேலே.
அப்ப என்னை மின்ன விட்டுட்டு பின்னாடி வச்சு என்ன சொல்றாங்க, ஆஹா எவ்வளவு கெருமை இருக்குன்னு, ஆச்சரிய மைந்தன் இடியொழுத்தம் தேரோட்டி மைந்தம் எடுப்பார் கைப்பிள்ளை செஞ்சோத்தி கடந்திருக்கக்கூடிய கர்ணன் அப்படி அந்த இடத்துல திருமணம் செஞ்சு செஞ்சிருக்கிற அந்த பொண்ணுரிக்கு நான் சரியான இடத்துல நான் திருமணம் செஞ்சிருந்தா இவளுக்கு கையில பிடிக்க முடியுமா அப்படின்னு இந்த வாயாடி பெண்கள் அந்த வார்த்தை கேட்டாங்க.
ஆ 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 வார்த்தையாடி விட்டார்கள். ஆ ஆ
அப்ப நான் வாசம் பண்ணி பார்த்தேன். ஆஹா, மூன்று பிள்ளை குழந்தை பெற்றெடுத்து, ஆனே ரெண்டு குழந்தை பெற்றெடுத்து மூணு மாசமா நான் மூன்று மாதம் கர்ப்பிணி இருக்கும் போது உங்க குலமாகப்பட்டது கோத்திரமா குலமாகப்பட்டது உங்க ஜாதி வரலாறு என்ன என்னங்க ஏதுங்கன்னு நான் வாதாடி கேட்டது கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப நான் வாசம் பண்ணி பார்த்தேன், அவர் உள்ளமாகப்பட்டது நல்ல உள்ளம். என்ன அவருக்கு எனக்கு சண்டை செஞ்சுட்டு என் தாய் வீடு நான் பொடி நாட்டுக்கு போனது கிடையாது.
ஆ கிடையாது.
நேருக்கு நேர் நின்று நாங்க சண்டை பண்ணது கிடையாது.
ஆ
இந்த வாயாடி பெண்களை வார்த்தனாலே நான் தவறி விட்டேன்.
ஆ ஆ
அப்ப நான் முந்தான சேலை கிளி தெரித்து விட்டு அப்ப நான் வாசம் பண்ணி பார்த்து அந்த குடத்தை கீழே போட்டுட்டு அப்ப நான் என் தாய் நாட்டு பொடி நாட்டு போயிட்டு அப்படி என் தாய் நாட்டு பொன்னி நாட்டு போயிட்டு பின்னாடி இந்த நிபந்தனையெல்லாம் வந்திருக்குது.
ஆ ஆ சரிம்மா. ஆ ஆ ஆ
ஆனா இருந்தாலும் இப்ப சுருக்கமா ஒரு வார்த்தை சொன்ன பெண்களுக்கு சுரின்னு கோவம் வருது.
ஆ ஆ
ஆண்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டா சுரின்னு கோவம் வருது பெண்களுக்கு இல்லையா?
கோபம் வருது. ஆமா.
அப்ப அந்த பெண்களுடைய வார்த்தை என்ன பண்றாங்க, மௌனத்தை சாதிக்கிறாங்க.
ஆ ஆ
சற்று நேரம் இல்ல ஒரு நாள் ரெண்டு நாள் கூட மௌனத்தை சாதிக்கிறாங்க.
சாதிக்கிறாங்க.
சுரின்னு ஒரு கேள்வி கேட்டா, ஆனா நான் இந்த நாளை அன்ற நாளையில இருந்து நான் சில நாள் ஆகின்றது அவர் நேருக்கு நேர் நிச்சி ஏன் எதுக்காக வர சொன்னீங்க, என்ன காரணம் அப்படின்னு நம்ம அதாடி கேட்க முடியுமா?
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ முடியாது.
அதனால சில நாள் ஆகின்றது நான் பிரிஞ்சு அவருக்கும் எனக்கும் வெண்தறி அனுப்பிச்சு அந்த வெண்தறிக்கு அந்த புறம் தக்க பதில் கூறிக்கிட்டு தக்க பதில் நான் அழைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் ஆகட்டும், அப்படி ஆகட்டும்.
இதுக்கு சம்மதமான மட்டும் கேட்டுட்டு வாங்க.
சுந்தரம், ராணி சொன்னதெல்லாம் நான் செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருந்தேன்.
ஆனால் சாமி, ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியே வெண்தரையை வளர்த்துறேன், ஏழு தரையை வளர்த்தி ஏழு தரைக்கு அப்புறம் நிக்கட்டும். நான் யாரு என்பதை சொல்லுகிறேன். அப்போதாவது எனக்கு வெற்றி தாம்பலத்தை தரட்டும்.
ஆகட்டும்.
போடு, தர போடு.
வேற போடு.
அப்படியே ஏழு தலை வளர்த்திருக்கிறேன்.
ஆ.
இந்த ஏழு.